இது வந்து இது எப்படின்னா ஒரு கல் மாதிரி இருக்கும். இது பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக் கிடையாதுல்ல இது.
பிளாஸ்டிக் கிடையாது, Korean top.
ஆனால் இது பார்க்கறதுக்கு கல் மாதிரி இருக்கும். கொரியன் டேப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் காஸ்ட்லியான ஐட்டம். இது எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பெரிய பெரிய ரிசப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஹோட்டலு இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் போட்டிருப்பாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது மாதிரி போட்டால் இது வந்து ரிச்சான ஆளுங்களுக்கு போனது ஒரு அப்படிதான். இதெல்லாம் வந்து அன்பிலீவபிள் ரேட். இதெல்லாம் எட்நூறு ஆயிரம் அந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு கல்லுக்கும் உள்ள விலை அதிகம். இது வேணால் அவங்க பண்ணி தராங்க. இது வந்து ஸ்கொயர் ஃபீட்டு. இது பார்த்துங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கல் தான். கல் மாதிரியும் இல்லை, பிளாஸ்டிக் மாதிரியும் இல்லை. இது வந்து எல்லாமே கெமிக்கலை யூஸ் பண்ணி செய்கிறது மெட்டீரியல். கிரானைட் மார்பிள் போட்டு கூட இதை போட்டுக்கலாம். ஆனால் அதை விட அதிகமான விலை அது. பார்த்துங்க. இந்த மாதிரி கலர்ஸு டிசைன் வச்சுக்கிறாங்க. உங்கள் கம்பெனி வந்து இதுதான் we space rest room. இந்த கம்பெனி தான் இவங்க.
V S K enterprises sir.
இந்த கம்பெனி தான். இவங்க நம்பரும் இதில் தான் இருக்குது. We space. இது வந்து design rest room, partition rest room. பார்த்துங்க. எல்லாம் அந்த போர்டு செய்கிறது. இந்த அவுட்லெட் போர்டு, இந்த எலிவேஷன் பார்ட்டிஷன் போர்டு, இதெல்லாம் பார்த்துங்க. இதுவும் நல்லா இருக்குது. கும்பையா சார் வந்து நம்மளுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார்.